நல்ல பிதாவே, நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இறை வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தையில நீர் இருந்து பேசும், மகிமைப்படும். நான் என்ன பேச வேண்டும் என்பது ஆவியால பேசுவேன், மறைத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? மனுஷனால் கூடாத, தேவனால் எல்லாம் கூடும். இன்றைய தினம் தேவனால் உங்களுக்கு காரியம் நடக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாசிக்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7:30.
உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார் என்று சொல்லி அவர்கள் மறுதலித்திருந்த இந்த மோசேதானே. மோசேதானே தேவன் முட்செடியில் அவனுக்கு தரிசனமான தூதனாலே தலைவனாகவும் மீட்பனாகவும் அனுப்பினார்.
இந்த வார்த்தைக்கு ஒரு கருப்பொருள் கொடுக்கிறேன். மீட்டு கொண்டவர் நம்மை கொண்டு அநேகரை மீட்புக்காக அனுப்புகிறார். மீட்பின் பணியை செய்வதற்கு நம்மை அனுப்புகிறார். முதலாவது நம்முடைய வாழ்க்கையில மீட்டுக்கிட்டவர் ஞானமும் பரிசுத்தமும் நீதியை தந்தவர், நம்மை மீட்டெடுத்த ஆண்டவர் முழு உலகத்தையும் நமக்கு சொந்தமாக கொடுக்கிறார். வெளியேறப்பட்ட மீட்பு முழு உலகத்தையும் பங்காக கொடுக்கிறார். நம்மளை உருவாக்கி அவருக்கென்று உரிமை கொள்கிறார். அந்த மீட்பர் நம்மளை மீட்பின் குழுவாக, மீட்பின் பணிக்காக அனுப்புகிறார். எந்த மோசேயை பார்த்து நீ நியாயாதிபதியும் அதிகாரியா எங்களுக்கு ஏற்படுத்தின யாரு எந்த இஸ்ரவேல் மக்கள் கேட்டாங்களோ அதே மக்கள்கிட்ட தான் இந்த மோசேயை மீட்பனும் தலைவனாக அனுப்புகிறார். இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மீட்கப்பட்ட நீங்களும் நானும் மீட்பதற்காக அநேக மக்களை மீட்டெடுக்கணும். மீட்பின் ஊழியத்தை நமக்கு செய்தார். எதுக்கு தெரியுமா? நாம் அநேகரை மீட்டெடுக்கணும். நமக்கு பாவத்தை மன்னிச்சார். ஏன்? அநேகருடைய பாவத்தை நம்ம மன்னிக்கணும். அவர் நம்ம ஏற்றுக்கொண்டது போல பிறர் நம்ம ஏற்றுக்கொள்ளணும். இன்னைக்கு அதுதான் ஆண்டவர் மீட்டெடுத்த நோக்கம், நம்மளை உருவாக்கின நோக்கம், அவருக்கு உரிமையாக்கின நோக்கம் அதுதான். இப்போ நம்ம ஒவ்வொருவரையும் மீட்பின் பலிக்காக அனுப்புகிறார். நம்ம எப்படி பாவ சாபத்தில் அடிமைப்பட்டு மரணத்தில் சிக்கிக்கொண்டு அழிவுக்கு நேராக இருந்தோமோ, நம்மளை எப்படி இயேசு கிறிஸ்து வந்து மீட்டெடுத்து ஞானத்தையும் பரிசுத்தத்தை நீதியை கொடுத்தாரோ அதே போல நம்மளை மீட்பு பணிக்கு அனுப்புகிறார். உலகமெங்கும் போங்க, சர்வ சிருஷ்டிக்கு சுவிசேஷம் சொல்லுங்க, பிதாகுமார் பரிசுத்தாவின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுங்க, நான் கட்டளையிட்ட யாவையும் உபதேசம் பண்ணுங்க, உலகத்தின் முடிவு பரியந்தமும் நான் உங்க கூட இருக்கிறேனார். மோசேயை பார்த்து சொன்னாரு, நீ போப்பா அப்படின்னார். நான் போகவா? நான் போக மாட்டேன், நீ போ, நான் உன்னோடு இருப்பேன்ட்டார். இந்த மீட்பின் செய்தியை மோசேயிட்ட சொல்லிட்டு நீ போனார். 10 விதமான அற்புதங்களை பார்வோனுக்கு முன்னாடி செய்து கடைசியில் இஸ்ரவேல் மக்களை மீட்டெடுத்து வந்தார். இந்த செய்தி கேட்கிறது என்னுடைய பிள்ளைகளை, போ என்று கர்த்தர் உங்களை சொல்லுகிறார். மீட்பு பணிக்கு போங்க. இந்த காலை செய்தி கேட்கிற பிள்ளை அநேகர் மக்கள் இன்னைக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறாங்க, சிறைப்பட்டு கிடக்கிறாங்க. வியாதியில, கடனில், பாவத்தில் இவங்கெல்லாம் மீட்டெடுக்கிற மீட்பின் குழு. ஒரு தண்ணியில் விழுந்தவனை தீயணைப்பு படையோ நீச்சல் வேறு யாரையோ கொண்டு போய் ஒரு அக்கினி எரியிற இடத்துல தீ அணைச்சி அந்த அக்கினிக்குள்ள கிடக்கிற மீட்டெடுக்கிறது போல, எப்படி விசுவாசத்தில் உறுதி என்ன சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு ஒரு மீட்பு பணியாக தேவகுமார் இறங்கி அந்த அக்கினியில பாதுகாத்தது போல, நீங்க அநேகரை மீட்கும் பொருளாக உங்களை என்னையும் ஆண்டவர் அனுப்புகிறார். இந்த செய்தி கேட்கிற நீங்களும் நானும் மீட்பு பணிக்காக புறப்பட்டு போங்க. அநேகர் அழிவிலிருந்து காக்கப்படுவதற்கு இயேசு சொல்றார், நான் உன்னோடு இருப்பேன்னு சொல்லுகிறார். உலகத்தில் முடிவு பரியந்தம் ஆண்டவர் கூட இருக்கிறார். அப்போஸ்தலர்கள் உலகம் எங்கு போய் சுற்றி திரிந்து வசனத்தை போதித்தார்கள். கர்த்தருக்கு கிரியை நடப்பித்து அற்புத அடையாள வசனத்தை உறுதிப்படுத்தினாராம். அப்ப மீட்டெடுத்த மீட்பர் நம்மளை மீட்பின் பணிக்காக அனுப்புகிறார். அநேக மக்களை, இருளில் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்தை கொண்டு வாங்க. வெளியில் இருக்கிற ஜனங்கள் ஒரு பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இயேசு இந்த உலகத்திற்கு ஒளி சொன்னார். எந்த மனுஷன் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி என்று சொன்னார். மீட்பு பணிக்கு எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்கீங்களோ ஒவ்வொருவருக்கும் நம்ம மேல் விழுந்த கடமை, சுவிசேஷம் சொல்ல நம்ம மேல் விழுந்த கடமை. இன்றைக்கே ஜெபிக்கிறோம். நம்ம எல்லாரும் மீட்பு பணிக்கு போக போகிறோம். அநேகரை மீட்டுட்டு வர போகிறோம். அவருக்கென்று சொந்தமாக்க போகிறோம். நல்லவிதான் நடி செலுத்துகிறோம். இந்த மீட்பின் பணிக்காக அனுப்பப்படுகிற ஒவ்வொருவரையும் மோசேயை அனுப்பி எகிப்திலிருந்து அடிமைத்தனத்தின் மக்களை லட்சமோ லட்சம் மக்களை மீட்டெடுத்தது மோசேயை பயன்படுத்தினது போல, இந்த செய்தி கேட்க ஒவ்வொருவரும் மீட்பின் பணிக்காக அனுப்பப்பட்டு நீர் கூட இருந்து அழிவிலிருந்து மரண ஆக்கின வியாதியிலிருந்து மக்களை மீட்டெடுத்து ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவித்து திருச்சபையாகிய சபைக்கு கூட்டி வர நீர் ஒவ்வொருவரையும் இந்த சுவிசேஷ பணிக்கு அனுப்பும். அவர்களை ஆத்துமாக்களை அறுவடை செய்ய உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் விக்கிரம் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.